நீலகிரி மாவட்டத்தில் உள்ள உதகை, குன்னூர் மற்றும் கூடலூர் ஆகிய மூன்று தொகுதிகளுக்கான இறுதி வாக்காளர் பட்டியலை மாவட்ட ஆட்சியர் அருணா அவர்கள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி நிர்வாகிகள் முன்னிலையில் வெளியிட்டார். உதகை வாக்காளர் தொகுதியில் தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு ஆண்கள், ஒரு லட்சத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று பெண்கள், இதர வாக்காளர்கள் ஒன்பது பேர் என மொத்தம் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி மூன்றாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி எட்டு வாக்காளர்கள். கூடலூர் தனி சட்டமன்ற தொகுதியில் தொண்ணூற்றி இரண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூன்று ஆண்கள், தொண்ணூற்றி ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பது பெண்கள், இதர வாக்காளர்கள் நான்கு பேர் என மொத்தம் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு வாக்காளர்கள். குன்னூர் சட்டமன்ற தொகுதியில் எண்பத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி நாலு ஆண்கள், தொண்ணூற்றி எட்டாயிரத்தி ஐநூறு பெண்கள், இதர வாக்காளர்கள் நான்கு பேர் என மொத்தம் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி எட்டு வாக்காளர்கள். மூன்று தொகுதிகளிலும் சேர்த்து மொத்த வாக்காளர்கள் இரண்டு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஏழு ஆண்கள், இரண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி நூற்றி ஏழு பெண்கள் வாக்காளர்கள், இதர வாக்காளர்கள் இருபது பேர் என மொத்தம் ஐந்து லட்சத்தி எழுபத்தி மூன்றாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நான்கு வாக்காளர்கள் உள்ளனர். கடந்த அக்டோபர் மாதம் வெளியிடப்பட்ட வரைவு வாக்காளர் பட்டியலுக்கு பின் பெயர் சேர்ப்பு, நீக்கம் உள்ளிட்ட பணிகளுக்கு பின் பதினாலாயிரத்தி முன்னூற்றி அறுபது பேர் சேர்க்கப்பட்டும் பதினோராயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி எட்டு பேர் நீக்கப்பட்டும் உள்ளனர். இதன் மூலம் அக்டோபரில் வெளியிடப்பட்ட வரைவு வாக்காளர் பட்டியலுடன் ஒப்பிடும்போது இறுதி வாக்காளர் பட்டியலில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு வாக்காளர்கள் அதிகரித்துள்ளனர்.
Opticare Optical House, Commercial Road, Ooty, Ooty Road, Gudalur.
வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு த்ரீ தௌசண்ட் இன்க்ரீஸ் இருக்கு நம்பர் ஆஃப் எலக்டர்ஸ். இப்போ நம்ம டிராஃப்ட் ஒன் பப்ளிஷ் பண்ணும்போது it was five point seven zero lakh electors இருந்தாங்க. இன்னைய தேதிக்கு வந்துட்டு it is around five point seven three lakhs electors இருக்காங்க. இல்லைன்னா சர்ச்னா நம்ம நிறைய கேம்ப்ஸ் நடத்தணும். அந்த கேம்ப்ஸ் நடத்துறதுல இன்க்ளூஷன் அண்ட் டிலீஷன் ரெண்டுமே பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஃபோர்டீன் தௌசண்ட் அண்ட் ஆட் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். That is form six கொடுத்து புதுசாக சேர்த்துருக்கோம். அண்ட் ஒரு லெவன் தௌசண்ட் அண்ட் ஆட் வந்து நம்ம டிலீட் பண்ணியிருக்கோம். That is இறந்த வாக்காளர்கள், டூப்ளிகேட் என்ட்ரி அந்த மாதிரி எல்லாமே இருந்தது, அதெல்லாம் டிலீட் பண்ணியிருக்கோம். ஸோ நிகராக கிட்டத்தட்ட வந்து ஒரு two nine nine two, that is almost three thousand அந்த டிஃப்ரென்ஸ் ஒன்று வந்திருக்குங்க. Okay.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.